வேளைகள்ல கனமழை என்பது பெய்து வருகிறது. இந்த நிலையில கோவையின் பல்வேறு இடங்களாக இருக்கக்கூடிய சிறுவாணி, அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதி தொண்டாமுத்தூர், அதே போல வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் நேற்று இரவு முதல் கனமழை பெய்து வந்த நிலையில சிறுவாணி அணை இருக்கக்கூடிய அந்த நீர்மட்ட பகுதியில நேற்று கனமழை பெய்ததன் அடிப்படையில அணையுடைய நீர்மட்டம் என்பது உயர்ந்திருக்கிறது. கடந்த இன்று காலை 8 மணி நிலவரப்படி சிறுவாணி அணைப்பகுதியில் 22 மில்லிமீட்டர் மழையும் அடிவாரத்தில் 35 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகி இருப்பதாக மாவட்ட நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அணையின் நீர்த்தேக்க உயரம் 50 அடியாக இருந்தாலும் இன்று காலை 36.74 அடியாக இருக்கிறது. கோவையினுடைய முக்கிய நீராதாரமாக விளங்கக்கூடிய இந்த சிறுவாணி அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் கோவையின் பெரும்பாலான மாநகர பகுதிகளுக்கு இந்த சிறுவாணி குடிநீர் என்பது தங்கு தடையின்றி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே 3 நாட்கள் 4 நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த குடிநீர் இந்த சிறுவாணி அணையின் நீர்மட்டம் உயர்ந்ததன் காரணமாக மேலும் தண்ணீர் திறப்பதால் இது தடையில்லாமல் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த நிலையில தொடர்ச்சியாக இன்னும் 2-3 நாட்களுக்கு மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கக்கூடிய நிலையில மீண்டும் இந்த மழைப்பொழிவு அதிகமாகும் பட்சத்தில் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் ஏற்றவாறு அதனுடைய நீர்த்தேக்கம் அளவிற்கு முழு கொள்ளளவை எட்டி அதனுடைய கோவை மாநகர பகுதிக்கு நீர் வருவதற்கான நீர் திறந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே தங்கு தடையின்றி நீர் கிடைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மாநகராட்சி அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறாங்க. மோகன்.
மழையின் காரணமாக சிறுவாணி அணையின் நீர்மட்டமானது உயர்ந்து வருவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரசாந்த்.